நாடு முழுவதும் கள்ளரூபாய் தாள்களின் புழக்கம் கடந்த ஆண்டை விட முப்பத்தி ஏழு விழுக்காடு அதிகரித்துள்ளதாக ரிசர்வ் வங்கி தகவல். பாகிஸ்தான் எல்லையை ஒட்டிய காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான், குஜராத் மாநிலங்களில் நாளை பாதுகாப்பு ஒத்திகை - நடுவண் அரசு தகவல். சிறப்பு அதிகாரம் நீக்கப்பட்ட பிறகு காஷ்மீரில் வளர்ச்சி - ஆபரேஷன் சிந்தூர் குறித்து இந்தோனேஷியாவில் முன்னாள் அமைச்சர் சல்மான் குர்ஷித் பேச்சு. உளுந்தூர்பேட்டை, செங்கம், கேவி குப்பம், துறையூர் ஆகிய இடங்களில் புதிதாக அரசு கல்லூரிகள் தொடங்கப்படும் - தமிழக அரசு அறிவிப்பு. வழக்குகளை விரைந்து முடிப்பதற்காக உண்மை குற்றவாளிகளை தப்பவிட்டு வேறு சிலரை காவல்துறை கைது செய்வதாக எடப்பாடி பழனிசாமி புகார். தந்தை பெரியாருக்கே சிலர் சாதி சாயம் பூச முயற்சி - மாணவர்களுக்கான கல்வி விருது வழங்கும் விழாவில் தவெக தலைவர் விஜய் சாடல். கேரளாவில் கண்ணூர், காசர்கோடு, இடுக்கி மாவட்டங்களுக்கு இன்றும் சிவப்பு எச்சரிக்கை. நாளை முதல் மழை படிப்படியாக குறைய வாய்ப்பு. மழை காரணமாக விருதுநகர் மாவட்டம் சதுரகிரி மலைக்கோவிலுக்கு செல்லும் வழியில் உள்ள ஓடைகளில் வெள்ளப்பெருக்கு, பக்தர்களுக்கு தடை. நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை எதிரொலி. உடுமலைப்பேட்டை அருகே அமராவதி அணையின் நீர்மட்டம் நான்கு நாட்களில் இருபத்தி இரண்டு அடி உயர்வு. தங்கம் விலையில் பவுனுக்கு இருநூறு ரூபாய் உயர்வு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் எழுபத்தோராயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை.